ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வாழுகிறதான நாம விரும்பாத ஒரு மிருகத்தை தேவன் தேர்ந்தெடுக்கிறார். அதை யாரும் விரும்பி தங்களுடைய வீடுகளில் வளர்க்க மாட்டாங்க. அதை எதற்குமே பயன்படுத்த மாட்டாங்க. யாருமே நேசிக்க மாட்டாங்க. அப்படி நேசிக்காத ஒரு மிருகத்தை தேவன் தனக்கென்று சொல்லி தேர்ந்தெடுக்கிறார். அதை கொண்டு வரும்போது அதன் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே ஜனங்கள் எல்லாரும் அந்த கழுதையின் மேலே ஏறி உட்கார்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் அழகாக நேர்த்தியாக வரவேற்கிறாங்க. தேவன் அதன் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே அதற்கு ஒரு மகிமை கிடைக்கிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட எல்லாராலும் நேசிக்கப்படாதவர்களாக இருக்கலாம், எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், ஒருவரும் உங்களை விரும்பி ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே வருவார் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையும் விலையேற பெற்ற வாழ்க்கையாக மாறும். ஆகவே என்னை எல்லாரும் வெறுத்துட்டாங்களே, என்னை நேசிப்பதற்கு யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி நீங்கள் கவலைப்படாதீர்கள். முழுமையாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து நிற்கிறவர்களாக நிற்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கைக்குள்ளே கடந்து வருவார் என்று சொன்னால், அநேகர் ஆச்சரியப்படத்தக்கதாக உங்களுடைய வாழ்க்கையை மகிமையாக என் தேவனால் மாற்ற முடியும். ஆக உங்களுடைய வாழ்க்கையை அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாகவே யாரெல்லாம் உங்களை வெறுத்து ஒதுக்கினார்களோ அவர்கள் மத்தியிலே தலை நிமிர்ந்து நடக்கும்படியாய் என் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.